Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், எனக்கு பின்னாடி பாருங்கள், ஃபுல்லு எல்லாம் விவசாய நிலம்தான். ஃபுல்லு மிளகாய் தோட்டம், அப்புறம் வந்துட்டு சில காய்கறி வகையான தோட்டம், இந்த பனங்க பனந்தோப்பு, இந்த மாதிரி சில மரம் செடிகள் நிறைந்த ஒரு விவசாய நிலத்தில் உங்களோடு கூட இருந்து கொண்டு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும், சபையார் எல்லாரும் அவனை கல்லெறிய வேண்டும். பாருங்க, இங்கே வசனம் சொல்கிறது, அவன் பரதேசி ஆனாலும் சுதேசி ஆனாலும் கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும். எவ்வளோ ஒரு என்ன மாதிரியான ஒரு வார்த்தை பாருங்க. கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன், கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறவன், அவர் நாமத்தை கேவலப்படுத்துறவன் எவனாக இருந்தாலும் அவனை கொலை செய்ய வேண்டும், அவனை கல்லெறிந்து சாகடிக்க வேண்டும் என்று சொல்லி, கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கி எவ்வளோ பேர் கர்த்தருடைய நாமத்தை தூஷித்து அவர் நாமத்துக்கு அவமானத்தையும் அவருடைய நாமத்துக்கு வேதனையும் துக்கத்தையும் கொண்டு வர்றாங்க. நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்டவங்களை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வேதத்தில் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருடைய நாமத்தை மட்டும் தூஷிக்காதீங்க, அவர் நாமத்தை மட்டும் கேவலப்படுத்தாதீங்க. அவர் நாமம் எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம், உன்னதமான தேவனுடைய நாமம், இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நாமத்தை மையப்படுத்துங்க, அவர் நாமத்தை கனப்படுத்துங்க, அவர் நாமத்தை உயர்த்துங்க, அவர் நாமத்தை தூஷிக்காதீங்க. ஆண்டவர் ரொம்ப துக்கப்படுவார். ஆகையினால நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. எல்லா நாமங்களுக்கும் மேலான உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எவ்வளோ பேர் எங்கள் தேசத்தில் உங்கள் நாமத்தை தூஷிக்கிறாங்க, உம்மை அவமானப்படுத்துகிறாங்க, உம்மை துக்கப்படுத்துகிறாங்க. இந்த காரியங்கள் ஒழிந்து போகட்டும். கர்த்தர் தொடுங்க சுவாமி. சத்த ரபலா தியாந்தல, அந்த காரியம் இந்த பிள்ளைகளை விட்டு விட்டு மாறட்டும். கர்த்தர் தொடுங்க, அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதியும். கர்த்தர் விடுவீங்க, கர்த்தர் நடத்துங்க. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாம.